வாங்க மொச்சைக்கொட்டை கருவாடு சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொச்சைக்கொட்டை எடுத்து குக்கரில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். கருவாடு சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கலாங்க. அப்புறம் எண்ணெயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கலாங்க. அப்புறம் வேக வச்ச மொச்சைக்கொட்டையை போட்டு நல்லா கிளறிக்கலாம். அதோட நம்ம வந்து எடுத்து வச்ச கருவாடையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் பூவும் கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுன்னா சுவையான மொச்சைக்கொட்டை கருவாடு சுண்டல் ரெடிங்க. அண்ணாங்க 2 பேரும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. மோரும் மொச்சை கருவாடு சுண்டலும் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மோர் எடுத்து குடித்தாங்க, சியர்ஸ் போட்டே குடித்தாங்க. அவ்வளோதாங்க, சுவையான மொச்சைக்கொட்டை கருவாடு ரெடி. வாங்க சாப்பிடலாம். பாய்.